தேவைப்பட்டா கமிஷனர் மேலேயும் நீங்க இன்வெஸ்டிகேஷன் நடத்துங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் கிட்டத்தட்ட என்ன சொல்றாரு, ஒரு குற்றவாளி என்ன சொன்னாரோ அதை வந்து அப்படியே பதிவு செய்கிறார். அப்ப வந்து ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தாரா, அந்த நேரத்துல அவருக்கு கால் வரலையா, இதை யாருங்க சொல்லலாம்? இது எப்படி ஒரு கமிஷனர் சொல்லலாம்? உண்மையிலே ஆச்சரியம் அதிர்ச்சியா இருந்தது.
இல்லை, அதில் தான் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குது, அப்படி அவர் சொல்லிட்டு போயிட முடியாதுன்னு வன்னியரசு சொல்கிறாரு.
நான் உண்மையிலே கமிஷனரோட எதிர்பார்ப்பு
ஒரு கமிஷனர் ஆன் ரெக்கார்ட் சொல்லி மாற்றிட முடியாது, நாளைக்கு தப்பாக இருந்ததுன்னா அதுக்கு பொறுப்பு அவர் தான் இருக்க வேண்டியிருக்குங்கிறார்.
இல்ல இல்ல இல்லைங்க, நம்ம சட்டமன்றத்திலேயே வந்து சில வழக்குகள்ல முதலமைச்சராக இருப்பவர்கள் முதல்ல வந்து ஒருத்தர் நெஞ்சு வச்சு இறந்து போயிட்டாரு, அதுக்கு பிறகு அடி அடிபட்டு அவங்க போலீஸ் அடிச்சு தாக்கி தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற சட்டமன்றத்திலே இந்த காட்சியெல்லாம் பார்த்திருக்கோம். அவங்க மேல என்ன நடவடிக்கையும் கூட அதுக்கு பிறகு அது எழுதி கொடுத்த காவல்துறை உயரதிகாரிகள் எதுவும் நடவடிக்கை கூட எடுக்கல அப்படிங்கறது நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கின்றோம். அதனால நீங்க வந்து இதுல சொல்லும் பொழுது நான் உண்மையிலே கமிஷனரோட எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இவர் வந்து ஒரு சரித்திர இவன் வந்து ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து கேஸ் இருக்கு, அதுல எதுவுமே நம்ம குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம இருக்கு. கொலை கொள்ளை இல்ல கொள்ளை வழக்கு இருக்கு, திருட்டு வழக்கு இருக்கு, வழிப்பறி வழக்கு எல்லாம் இருக்கு, இதெல்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட குற்றவாளி குறித்து நம்ம பேசும் பொழுது நான் எதிர்பார்த்தது, இதே போன்று வேறு ஏதேனும் மாணவிகள் நீங்கள் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் துணிந்து எங்களிடம் புகார் சொல்லுங்கள், உங்களுக்கு ரகசியமாக அதை காக்க காக்க நாங்கள் வச்சிருக்கோம், ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் மாதிரி கொடுக்குறோம், இல்ல இதுக்காக ஒரு டிசி ஒருத்தரை நாங்க அப்பாயிண்ட் பண்றோம், இல்ல ஏசி ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்றோம், ஒரு பெண் பெண் அதிகாரி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுத்துருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவர் என்ன பண்றாரு, இல்ல நாங்க எஃப்ஐஆர் வந்து வந்தது ஒரு கிளிச் அப்படின்னு
அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
சரி,
சொல்லி
அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
நான் அது குபேந்திரன் கேட்குறேன்.
இல்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸ சொல்றேன்.
எஸ், முடிக்கட்டும். ஓகே ஓகே ரைட்.
ஆமா,
ஸோ இதையெல்லாம் செஞ்சுருக்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்குன்றீங்க.
சோ சோ இதை இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கின்றோம்.
ஓகே, ம் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ன கே ஆமா எதிர்பார்க்கின்றோம்.